தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நன்மைத்தனங்களை கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தீரே, நன்றி. பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, நன்றி. இரக்கத்தினால் வல்லமையினால் எங்கள் வாழ்வை உருவாக்கினீரே, நன்றி அப்பா. உமக்கு உகந்தவர்களாய் வாழ, உம்முடைய அன்பு பிள்ளைகளாகவே இருக்க நாங்கள் ஒவ்வொருவரும் கற்றுக்கொண்டோமே, நன்றி. கடுகு விதை போல சிறிய நிலைமையில், குறுகிய நிலைமையில், தாழ்ந்த நிலைமையில் நாங்கள் இருந்தாலும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துகிறவராய், சீர்தூக்கி பார்க்கிறவராய், ஆசீர்வாதத்திலே வழிநடத்துகிறவராய் இருக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் உள்ளங்கள் எங்கள் இல்லங்கள் கட்டி எழுப்பப்படுவதாக, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வாதமாய் மாறுவோமாக என்று அதிகாலையிலே உம்மை நோக்கி செபித்தோமே, பதில் தந்தீரே, ஆசீர்வாதமாய் இருந்தீரே, நன்றி அப்பா. இந்த இரவை ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதியுங்க. இரவை பொறுப்பெடுங்க, இரவை பாதுகாருங்க. இரவு முழுவதும் வல்லமையும் இரக்கமும் அன்பும் கிருபையும் ஆசீர்வாதமும் எங்களோடு இருப்பதாக. இரவிலே நாங்கள் பாதுகாக்கப்படுவோமாக, பராமரிக்கப்படுவோமாக. ஆற்றலிலே, திடத்திலே, பலத்திலே நாங்கள் வேரூன்றுவோமாக. எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே தெய்வம் பொறுப்பெடுங்கப்பா. மன நிம்மதி, மன நிறைவு எங்களுக்கு கிடைக்க பெறுவதாக. நிம்மதியாய் உறங்கி ஆசீர்வாதமான கனவுகளை பெற கனவுகள் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. புனிதர்கள், மறைசாட்சிகள், இன்றைய நாளின் புனிதர்களாகிய மார்த்தா, மரியா, லாசர் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.